சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் வந்துட்டு த கர்ப்பமா இருக்கிற விஷயத்த சேது கிட்ட சொல்றாங்க. இதை கேட்டுட்டு சேது வந்துட்டு காய்ச்சி முச்சுன்னு கத்த ஆரம்பிச்சுறாரு. யாரடி, யாரோட குழந்தைக்கு யார் அப்பா, நீ நடத்த கெட்டு போய் திரியிற, பொய் சொல்லி மட்டும்தான் நினைச்சேன் நானு, ஆனா இப்போ நடத்த கெட்டவளாவும் ஆயிட்டியா? யாரு குழந்தைக்கு யாருக்கு அப்பாவை பார்க்க பாக்குற, நீ நினைச்சதெல்லாம் நடக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சேது கண்டபடி தமிழை திட்டுறாரு. உடனே தமிழ் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஏங்க இப்படி பேசுறீங்க, உங்க குழந்தைய நான் வயிற்றுல சுமந்துகிட்டு இருக்கேங்க, நீங்க தாங்க இதுக்கு அப்பா, நீங்க என்னங்க இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் தமிழ் அழுகுறாங்க. உடனே வசந்தியும், மாப்பிள்ள நீங்க பேசுறது அந்த சாமிக்கே அடுக்காது மாப்பிள்ள, ஏன் மாப்பிள்ள இப்படி பேசுறீங்க, தமிழ் என்ன அப்படிப்பட்டவளா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு வசந்தியும் கோவப்படுறாங்க. போதும் நிறுத்து, நீ தான் எல்லாத்துக்கும் காரணம், கண்ட பொய்யெல்லாம் சொல்லி இப்போ எந்த அளவுக்கு வந்து நிக்குதுன்னு பாத்தேல அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து கண்டபடி பேசுறாரு. மாமா நான் பொய் சொன்னேன் தான், ஆனா என்னை நடத்துக்கிட்டவ அவ அவன் பேசுறத முத நிப்பாட்டுங்க. நான் இப்போ உண்மையிலேயே வாரிசு சுமந்துகிட்டு இருக்கேன், என் வயித்துல வளர்றது உங்க குழந்தைதான், நீங்க எங்க வந்து என்ன சத்தியம் பண்ண சொன்னாலும் நான் சத்தியம் பண்ணுவேன், இது சத்தியமா உங்க குழந்தைதான், என் வயித்துல வளர்ற குழந்தை மேல சத்தியம் பண்றேன், இது உங்க குழந்தைதான் மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரொம்பவே கோவமா பேசுறாங்க. என்னடி கோவப்பட்டா நான் ஏத்துக்கிறவன் நினைக்கிறியோ, இது ஏன் குழந்தை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் தமிழும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே சேது சொல்றாரு, என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க, என் ரூம்ல வந்து படுத்து எத்தனை நாள்டி ஆகுது, அதுல இருந்து என் சுண்டு விரல் கூட உன உன் மேல படல, அப்படி இருக்கும்போது எப்படி என் வ- உன் வயித்துல என் குழந்தை வளரும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட சேது கேக்குறாரு. மாமா இதை எப்படி மாமா நான் சொல்றது உங்ககிட்ட அப்படின்னு சொல்லும்போது, போதுண்டி நிறுத்தும் போது அந்த இடத்த விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு தமிழை வந்து விரட்டி அடிச்சுட்டு சேது வந்துட்டு அங்கிருந்து போறாரு. உடனே கருப்பும் சொல்லி பாக்குறாரு, மாப்பிள்ளை இப்படிலாம் பேசக்கூடாது மாப்பிள்ளை, பார்த்து பேசு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் சேது கேட்கவே இல்லை. அப்புறம் பாத்தீங்கன்னா சேதுவை கூட்டிட்டு கருப்பு வந்து கார்ல இருந்து எடுத்துட்டு போயிடுறாரு. இங்கிட்டு பாத்தீங்கன்னா தமிழும் வசந்தியும் வீட்டுக்கு போய் அழுதுகிட்டு இருக்காங்க. செல்லப்பாண்டி வந்து கேக்குறாரு, என்ன தமிழே இப்படி அழுதுகிட்டு உட்கார்ந்துருக்க, புள்ளத்தாச்சி பிள்ளை இப்படி அழுதுகிட்டு இருக்கலாமா, என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. மாப்பிள்ளை கிட்ட விஷயத்த சொன்னியா, மாப்பிள்ளை சந்தோஷப்பட்டாரா அப்படின்னு கேக்குறாரு செல்லப்பாண்டி. உடனே வசந்தி சொல்றாங்க, என்னங்க நீங்க வேற நிலைமை புரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவரு நம்ம புள்ளைய தப்பு தப்பா பேசுறாருங்க, இந்த குழந்தைக்கு நான் அப்பா இல்லைன்னு சொல்றாருங்க அப்படின்னு சொன்னதும், என்ன வசந்தி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கோவமாகிறாரு. ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க. ஓ அப்படி போகுதா, இப்பவே பெரிய வீட்டுக்கு போய் அவர்கிட்ட நியாயம் கேட்க போறேன் என் பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வசந்தியும் தமிழையும் கூட்டிட்டு செல்லப்பாண்டி வந்து ராஜாங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க போயிட்டு வெளியே நின்று ராஜாங்க கத்துறாரு, இங்க வாங்க பெரியவரே, நீங்க இதுக்கு ஒரு நியாயம் சொல்லி ஆகணும் சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி வந்து நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாரு. ராஜாங்கம் வந்து இதெல்லாம் கேட்டுட்டு அதிர்ச்சி ஆகிடுறாரு. ராஜாங்கமும் சொல்றாரு, சேது வரட்டும் நான் என்ன ஏதுன்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே செல்லப்பாண்டி சொல்றாரு, என் பிள்ளைய எப்படி அவரு அப்படி பேச போச்சு, என்னதான் இருந்தாலும் அப்படி பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் செல்லப்பாண்டியும் வசந்தியும் சொல்லி அழுகுறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா சேது வந்துடுறாரு. என்ன சேது இவர் பாட்டுல ஏதோ ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னதும், ஆமாப்பா இவளும் நானும் ஒன்னாகி இருந்து ரொம்ப நாள் ஆச்சு, இவ ரூம்ல வந்ததுல இருந்தே என் சுண்டு விரல் கூட இவ மேல படல, அப்புறம் எப்படி இவ வயித்துல நம்ம குழந்தை வளரும் அப்படின்னு சொல்லிட்டு சேது கேக்குறாரு. இதை கேட்டதுமே ஆஹ் தமிழ் வந்து கொதிச்சு போயிடுறாங்க. எப்படிங்க நீங்க இந்த வார்த்தையை சொல்லலாம், நம்ம கொடைக்கானல் போனோம்ல, அங்க ஒரு மந்திர பழத்தை சாப்பிட்டோம்ல, அதை சாப்பிட்டதுமே நம்ம ரெண்டு பேரும் மயங்கி விழுந்துட்டோம், அப்பதான் நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தோம், நீங்க மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டதும் தான் சேது வந்து கொஞ்சம் அமைதியாகிறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா ராஜாங்கமும் சொல்றாரு, சேது நீ பேசுறதெல்லாம் தப்பு சேது, என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டு வாரிசு அந்த பிள்ளை சுமந்துகிட்டு இருக்கு, நீ இப்போ இந்த சமயத்துல இப்படிலாம் பேசக்கூடாது சேது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சேதுவையும் கண்டிக்கிறாரு. சரிம்மா நல்லா நல்லா பார்த்து நான் உன்னையே எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் அப்பத்தாவும் சொல்றாங்க, சரிடி நீ இனிமே எந்த பொய்யும் சொல்லக்கூடாது, மொத உன்னைய ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிட்டு அப்புறம் தான் நாங்கள் உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அப்பத்தாவும் சொல்லிடுறாங்க. சரிங்க அப்பத்தா நீங்க என்ன சொன்னாலும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் தமிழும் சொல்றாங்க. இதை கேட்டதும் தான் வசந்திக்கும் செல்லப்பாண்டிக்கும் நிம்மதியா இருக்கு. ரொம்ப நன்றி சமந்தி அப்படின்னு சொல்லிட்டு வசந்தியும் செல்லப்பாண்டியும் அங்கிருந்து போயிடுறாங்க. சேது ஒரு பக்கம் அழுதுகிட்டே நிக்கிறாரு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.